ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு SOFTஆன இட்லி மிக்சிலேயே எப்படி அரைச்சி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ என்ன மாதிரி உள்ளவாளுக்கெல்லாம், வயசானவாளுக்கு கொஞ்சம் கிரைண்டரெல்லாம் தூக்கி செய்கிறது கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவாளுக்கு ஒரு டம்ளர் இல்லை 1.5 டம்ளர் போட்டு, சின்ன டம்ளரால் இந்த மாதிரி ஒரு டம்ளரில் போட்டு நம்ம மிக்சியிலேயே அரைச்சிக்கலாம். அது ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படி தாராளமாகவே வரும். அது எப்படி மிக்சிலேயே SOFTஆன இட்லி எப்படி பண்ணலாம் அரைச்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுபோல் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்து தான் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கத்திரிக்காய் கொஸ்து இட்லி, தோசை, பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிதம்பரம்னாலே இந்த சிதம்பரம் கொஸ்து தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்படியே எண்ணெயில் மிதக்கும், மேலே எண்ணெய் அவ்வளோ எண்ணெய் விடுவா. நான் அந்த அளவுக்கு விடலை, எனக்கு கொஞ்சம் பயம் என்னென்னா, அதனால் கொஞ்சம் திட்டமாக விட்டு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுவும் நல்லெண்ணெயில் பண்ணுறது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம சாஃப்ட் இட்லிக்கு மிக்சியில் எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துட்டுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ அரிசி உளுந்து ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு 2 தடவை நல்லா களைஞ்சிட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு ஊற வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 மணிலேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்ப்போம்.
இப்போ இந்த ஊறின அரிசியை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு முதல்ல ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மசிஞ்சதுக்கு அப்புறமா தண்ணியை விட்டு அரைச்சிக்கலாம். ஒரேடியாக எல்லா அரிசியும் போடாமல் 2 தடவையாக போட்டுக்கோங்க. இந்த அளவு மசிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தண்ணியை விட்டு அரைக்கிறதே நல்லா ஒத்தாப்பில் மசியும். நம்ம இட்லிக்கு ஊற வச்ச தண்ணியே விட்டு அரைக்கிறத சீக்கிரமாக புளிச்சுக்கோங்க மாவும். அதுலேயே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருந்தா தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப வழ வழன்னு அரைக்க வேண்டாம். ஒரு ரவாவை விட இன்னும் கொஞ்சம் சன்னமாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவு ஒரு பாத்திரத்தில் விட்டுட்டு அடுத்த ஈடையும் போட்டு அரைச்சிட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டு
இப்போ அரைச்ச மிக்சியில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா ஒட்டை எடுத்து அதில் விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கையாலேயே கரைச்சி வைங்க. அப்போ தான் சீக்கிரமாக புளிக்கும். 8 மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க விட்டுக்கலாம். 8 மணி நேரம் நல்லா புளிச்சதுன்னா நல்லா உப்பி நல்லா வரும் இட்லி. புளிக்காமல் இட்லி பார்த்தோன்னாக்கா உப்பாலாம் இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இப்போ இதை ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம்.
இது நான் இப்போ மறுநாள் காலம்பரை தான் எடுக்கிறேன். 8 மணி நேரத்துக்கு ஆகிடுத்து. எந்த அளவுக்கு புளிச்சிருக்கு பாருங்க. இப்போ நம்ம வாத்தோன்னாக்க இட்லி சாஃப்டாக வரும். மிக்சியில் அரைச்ச மாவாக இருந்தால் கூட நல்லா சாஃப்டாக தான் வரும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கத்திரிக்காய் கொஸ்து எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதை போல் கத்திரிக்காய் நான் 2 எடுத்துட்டுருக்கேன், பெரிய கத்திரிக்காய். உங்களுக்கு வெள்ளை கத்திரிக்காய் கிடச்சா கூட வாங்கிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இந்த அளவுக்கு மெல்லிசாக நறுக்கி வச்சுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இதுக்கு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன்.
இதுக்கு மேல் பொடி அரைக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய் ஒரு 4 பெரிய மிளகாயாக இருக்கிறதுனால அவ காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூன், தனியா 3 ஸ்பூன், கொஞ்சம் கட்டி பெருங்காயம். இந்த ஸ்பூனால் தனியா 3 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூன், அதில் பாதி அளவு கட்டி பெருங்காயம்.
முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலை போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் பெருங்காயத்தை போட்டு பொரிச்சுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பிஞ்ச் அளவு வெந்தயம் போட்டுட்டு அதுவும் நல்லா செவந்ததும் கடலைப்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க, அப்போ தான் உள்ளே நல்லா வறுபடும். மிளகா கொஞ்சம் வறுபட்டதும் அதை எடுத்து தனியாக தட்டில் வச்சுருங்க, இல்லாட்டா கலர் மாறிடும். கொஞ்சம் வறுபட்டால் போதும். அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த வறுத்த பருப்பை நம்ம மிளகா எடுத்து வச்ச தட்டிலேயே எடுத்து கொட்டிடலாம். ஆறட்டும், அப்புறமா மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதே வாணலை அடுப்பில் போட்டுட்டு வெங்காயம் வதக்கணும். அதுக்கு ஒரு சின்ன குழி கரண்டியால் ஒரு கரண்டி, குட்டி கரண்டி தான் அது, அதில் விட்டுன்ருக்கேன் எண்ணெய். எண்ணெய் சூடானதும் நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அது ஒரு ரோஸ் கலராக ஆற அளவுக்கு வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காயை போட்டுடலாம். பாதி அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினா போதும். அந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காயை போட்டு அதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிக்கணும். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெயை விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் கொஞ்சமாக விட்டதுனால தட்டை போட்டு மூடி வேக விட்டுக்கிறேன். அப்பப்போ மூடியை எடுத்துட்டு கொஞ்சம் கத்திரிக்காயை கலரி விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வெந்தால் போதும். கையால் கிள்ளி பார்க்கறதே நல்லா மசிஞ்சு கொடுத்தனாக்கா ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. இப்போ இதையும் நம்ம ஒரு தட்டில் எடுத்து ஆற விட்டுக்கலாம்.
ஆறினதுக்கப்புறம் அதை நம்ம மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துப்போம். இப்போ அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி வர கடலப்பருப்பு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு பொடி பண்ணால் போதும், ரொம்ப நைஸாக வேண்டாம். இந்த பொடியை ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம கொத்சு பண்ணுறதுக்கு ஒரு வாணலை அடுப்பில் போட்டுட்டு எண்ணெயை விட்டு அந்த குழி கரண்டியால் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுன்ருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. எல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை அதில் விட்டுடலாம். ஒரு டம்ளர் தண்ணியில் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுன்ருக்கேன். இப்போ இதுக்கு இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். திட்டமாக போட்டுக்கோங்க, வேணுன்னா அப்புறமா கூட கலந்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம், சின்ன கட்டி அளவுக்கு. இப்போ இந்த புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ இந்த புளி கொதிக்கிற டயத்துக்குள்ளே நம்ம இந்த கத்திரிக்காய் வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சியில் போட்டுட்டு ஒரு பல்ஸ் மோடில் ஒரு 2 சுற்று சுற்றிட்டு இந்த புளி ஜலத்திலே போட்டுடலாம். இது போல் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு போடுறதே கொத்சு நல்லா கெட்டியாக சேர்ந்து நல்லா இருக்கும். கல்லோரலில் கூட அரைச்சி அதே மாதிரி போடலாம் லைட்டாக. ஆனால் இப்போ நம்மள்ட்டெல்லாம் கல்லோரல் இல்லைங்கிறதுனால மிக்சியில் போட்டுக்கிறோம். இதை நல்லா புளி ஜலத்தோடு நல்லா கலந்து விட்டுட்டு அது ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இது போல் நல்லா கொதிக்கிறது அதில் புளிப்பு, உப்பு, அந்த வெல்லம் எல்லாமே அதில் ஏறிக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கா மாதிரி இருந்தால் நம்ம அரைச்ச மிக்சிலேயே அந்த கத்திரிக்காய் வெங்காயம் அரைச்ச மிக்சிலேயே 1/4 டம்ளர் தண்ணியை விட்டு அதில் விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி வேறு பொடி பண்ணி வச்சுருக்கிறத இந்த பொடியை எடுத்து தூவிட்டு இறக்க வேண்டியது தான். 2 நிமிஷம் நல்லா கொதித்ததும் கொஞ்சம் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பொடியை தூவி கருவேப்பிலையை மேலே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பொடி போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், அப்படியே கலந்து விட்டாலே போதும். நல்ல வாசனையாக இருக்கும் அப்போ தான்.
லாஸ்ட்டாக இதுக்கு மேலே ஒரு 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டோம்னாக்கா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் இந்த கொத்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக இட்லி சூடாக வார்த்துப்போம். இட்லி தட்டில் கொஞ்சம் நல்லெண்ணெயை சொட்டு சொட்டு விட்டு தடவிட்டு வாக்கிறதே இட்லி ஒட்டாமல் நல்லா எடுக்கிறதுக்கு வரும். இதை அப்படியே குக்கரில் ஜலத்தை விட்டுட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இட்லி பானை இருந்தால் அதில் கூட நீங்கள் வேக விட்டுக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்தெடுத்து ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு எடுத்தோம்னாக்கா ஒட்டாமல் நல்லா வரும். இது வெந்துடுத்தோன்னா கொஞ்சம் ஜலத்தை தெளிச்சுட்டு கையில் அழுத்தி பார்த்தோன்னா கையில் மாவு ஒட்டாமல் வரும். சந்தேகமாக இருந்ததுன்னா ஒரு குச்சியை எடுத்து விட்டு பார்த்தோன்னா கூட அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா எடுத்துடலாம் இட்லி. இப்போ 2 நிமிஷம் ஆறி எடுத்து இதில் கொஞ்சமாக ஜலத்தை தெளிச்சுட்டு நம்ம ஒரு ஸ்பூனால் எடுத்து போட்டுடலாம். இது எப்படி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. மிக்சியிலே அரைச்சது தான். இந்த விண்டு கூட காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக உள்ள ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மிக்சியிலே அரைச்சி பண்ணால் நல்லா சாஃப்டாக தான் வரும். இப்போ சூடாக இட்லி ரெடியாக எடுத்து இப்போ இந்த இட்லிக்கும் கத்திரிக்காய் கொஸ்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த இட்லி மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டுன்ட்டு தாராளமாகவே விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் விட்டுப்பேன், திரும்ப திரும்ப சொல்கிறது தான். கத்திரிக்காய் கொஸ்து தொட்டுன்னு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.